கையை உள்ள விடாதீங்க. குடுக்கதாங்க வந்திருக்கோம், ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க?
கை நீட்டாதீங்க, தருவேன், நான் தருவேன்.
எல்லாத்துக்குமே இருக்கு.
இவர் பெரிய ஜமீன் பரம்பரை. அப்படியே வந்து காருக்குள்ள உட்காந்துக்கிட்டே தான் இல்லாத மக்களுக்கு வந்து சேவை பண்ணுவார். ஒய்ஃபை வந்து அவ்வளோ ப்ரொடெக்ட் பண்ணுறேன்னா முதல்ல இந்த மாதிரி சோஷியல் ஆக்டிவிட்டிக்கு கூட்டிகிட்டே வந்திருக்க கூடாது.
இந்த சொந்த செலவுல சூனியம் வச்சுக்கிறதுன்றதை கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த பழமொழி பாத்தீங்கன்னா irfan அவர்களுக்கு ரொம்ப நல்லாவே பொருந்தும். பிரபல யூடியூபர் irfanனு சொல்றதை விட ப்ராப்ளமேட்டிக் யூடியூபர் irfan அப்படின்னு இவரை சொல்லலாம். தொடர்ந்து சர்ச்சைகள்ல மாட்டிக்கிட்டே இருக்காரு. இவர் தொடர்பா வர எல்லா சர்ச்சைகளுக்கும் காரணம் பாத்தீங்கன்னா இவர் தான். இவரே நிறைய இடத்துல தன்னை பத்தி வீடியோ எடுத்து போட்டு தானாவே வந்து மாட்டிக்கிறாரு. இப்போதைக்கு சோசியல் மீடியா பக்கம் திரும்பினாலே இவரை பத்தி தான் பேச்சா இருக்கு. ரம்ஜான் அன்னைக்கு ஏழை எளிய மக்களுக்கு உதவி பொருள் கொடுக்கறதுக்காக irfan அவர்கள் கார்ல போயிருக்காரு. அவர் காரை விட்டு இறங்காமலே மக்களுக்கு உதவி பொருள் கொடுத்ததும், அது இல்லாம அவர் அது உள்ளே உட்கார்ந்துட்டு பேசின பேச்சும் பாத்தீங்கன்னா முகம் சுளிக்கும் வகையா தான் இருந்தது. அப்படி என்ன நடந்ததுன்னு தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. irfan அவர்களை பத்தி தெரியாத ஆட்கள் வந்து ரொம்ப கம்மியா தான் இருப்பாங்க. அவரை பத்தி எல்லாருக்குமே தெரியும். இவர் வந்து பல வருஷங்களுக்கு முன்னாடியே பல ஹோட்டலுக்கு போய் நிறைய ஃபுட் ரிவ்யூ பண்ணி அதை ஒரு விலாகா எடுத்து பாத்தீங்கன்னா அவரோட irfan வியூஸ் சேனல்ல போடுவாரு. இது மூலமா பிரபலமானவர் தான் பாத்தீங்கன்னா irfan அவர்கள். அதுக்கு பிறகு அவர் ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சு ரொம்ப ஃபேமஸ் யூடியூபர் ஆனாரு. இதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா சினிமா ஆட்கள் எல்லாம் வந்து பேட்டி எடுக்கவும் ஆரம்பிச்சாரு. அவங்களோடலாம் சேர்ந்து ஹோட்டலுக்கு போய் ஃபுட் ரிவ்யூ கொடுக்க ஆரம்பிச்சாரு. ஸோ இப்படிதான் வந்து அவர் கடந்து வந்த பாதை இருந்தது. இப்போ recent டேஸா பாத்தீங்கன்னா அவர் பல சர்ச்சையான விஷயங்களை செஞ்சு மாட்டிக்கிறாரு. கொஞ்ச நாள் முன்னாடி துபாய்க்கு போயிட்டு தன்னோட ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும் பொழுது அதோட ஜெண்டரை பற்றி ரிவீல் பண்ணாரு. இந்த நம்ம ஊர்ல பார்த்தீங்கன்னா ஜெண்டர் ரிவீல் வந்து பண்றது தப்பு, அதுக்கான சட்டமும் இருக்கு. நம்ம ஹாஸ்பிட்டல்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பாலினத்தை நம்மளுக்கு சொல்ல மாட்டாங்க. அதாவது பிறக்க போற குழந்தை ஆனா பெண்ணான்றதை வந்து பேரண்ட்ஸ்க்கு தெரிவிக்க மாட்டாங்க. இதற்கு காரணம் பெண் சிசு கொலைகள் வந்து நிறைய நடந்துட்டு இருந்தது. ஸோ அதை தடுக்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த ரொம்ப விளையாட்டா எடுத்துக்கிட்ட irfan துபாய் போயிட்டு தன்னோட குழந்தையோட பாலினத்தை தெரிஞ்சுக்கிட்டாரு. அது தப்பு கிடையாது, அதை அவர் ஃபேமிலியோட வச்சிருக்கலாம், இல்லை அவங்க ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிருக்கலாம். ஆனா அதையுமே அவர் வந்து மக்களோட பகிர்ந்தாரு. இந்த மாதிரி எனக்கு பிறக்க போற குழந்தை பெண் குழந்தை அப்படிங்கிற விஷயத்த ரிவீல் பண்ணாரு. நம்ம நாட்டுல இதற்கான சட்டம் இருக்கு, இது சட்டவிரோதமான காரியம்னு தெரிஞ்சு கூட அதை வந்து ஒரு வீடியோவா எடுத்து இவர் போட்டது வந்து பெரிய சர்ச்சைக்குள்ளானது. இது ஒரு விஷயம். அடுத்த விஷயம் பாத்தீங்கன்னா குழந்தை பிறந்தப்பவும் ஒரு விளாக் போட்டாங்க. அந்த விளாக்லயும் பாத்தீங்கன்னா குழந்தையோட தொப்புள் கொடியை கட் பண்ற விஷயத்த அவர் வந்து வீடியோவா எடுத்து பதிவிட்டாரு. அந்த விஷயமும் ஒரு பெரிய சர்ச்சைக்குள்ளாகி ஒரு பெரிய லெவல்ல பேச்சு நடந்தது. ஒரு இன்ஃப்ளூயன்சரா இருந்துட்டு இந்த மாதிரியான காரியங்களை இவர் செய்யலாமா? ஏன்னா வந்து இவர் பல பேருக்கு எடுத்துக்காட்டா இருக்காரு. இவருக்கு ஏகப்பட்ட சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க, எல்லாருமே வந்து இவரை பாக்குறாங்க. ஸோ இஷ்டத்துக்கு தான் நினைச்சதெல்லாம் இவர் வந்து செய்யறது வந்து கரெக்டான விஷயமாகுமா? சரி, அதெல்லாம் கூட விடுங்க. இப்போ இவர் ரீசெண்டா செஞ்சிருக்க ஒரு வேலை என்னன்னு பாத்தீங்கன்னா ஏழை எளிய மக்களுக்கு உதவி பொருள் கொடுத்திருக்காரு. ரொம்ப நல்ல விஷயம். ஆனா அதை எப்படி கொடுத்தாரு, அதை எப்படி விளாகா எடுத்து போட்டிருக்காரு, அதுல அவரோட ஆட்டிடியூட் எப்படி இருக்கு, அவரோட பேச்சு எப்படி இருக்கு, இந்த விஷயம்தான் பெரும் சர்ச்சையை கிளப்பியிருக்கு.
அப்பா அப்பா கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க, கொஞ்சம் இருங்க. கைய உள்ள விடாதீங்க. குடுக்கதாங்க வந்திருக்கோம், ஏங்க புடிச்சு இழுக்கிறீங்க? இம்மா, இம்மா, உள்ள கை விடாதீங்க, உள்ள கை விடாதீங்க.
புடவை ஆண்டி, கை நீட்டாதீங்க, தருவேன், நான் தருவேன்.
எல்லாத்துக்குமே இருக்கு, வெயிட் பண்ணுங்க.
அதாவது ரம்ஜான் பண்டிகையை பார்த்தீங்கன்னா ஏழை எளிய மக்களோட சேர்ந்து கொண்டாட வேண்டிய ஒரு பண்டிகை தான். நம்மளால முடிஞ்சதை ஏழை எளிய மக்களுக்கு கொடுக்கணுங்கிறது தான் அந்த பண்டிகையோட ஒரு முக்கியமான நிகழ்வே. என்னோட முஸ்லிம் நண்பர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டில் வந்து ஒரு பத்து சவரனுக்கு மேலே ஒரு நகை இருக்கு அப்படின்னா அந்த நகை எவ்வளோ இருக்கோ அந்த நகையோட வேல்யூல ரெண்டு பர்சன்டேஜ் எடுத்து அந்த ரெண்டு பர்சன்டேஜுக்கு ஏழை மக்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்றது தான் வந்து இந்த பண்டிகையோட ஒரு முக்கியமான விஷயம் அப்படின்னு சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு கரெக்டுன்றது எனக்கு தெரியல, பட் அவங்க சொன்னாங்க. அவங்க இப்படிதான் வந்து ஏழை எளிய மக்களுக்கு ஒவ்வொரு பண்டிகை அப்பவும் உதவி செய்யறதா சொன்னாங்க. எப்பவுமே நம்ம ஒரு தானம் பண்றோம்னா வலது கை செய்யற வேலை வந்து இடது கைக்கு தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு அமைதியா செய்யணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா irfan அவர்கள் அதை ஒரு விளாகாவே எடுத்து போட்டிருக்காரு. சரி ஓகே, இவர் ஒரு இன்ஃப்ளூயன்சர், ஸோ இவர் வந்து செய்யற வேலைகளை பார்த்து மற்ற மக்கள் இன்ஸ்பயர் ஆகி அவங்களும் பண்ணுவாங்க அப்படின்றதுக்காக போட்டிருக்காருன்னே நம்ம வச்சுப்போமே. இப்படி கொடுக்கும் பொழுது ஏதோ சில பிரச்சனைகளால உங்களோட டெம்பரை இழந்துட்டீங்க, நீங்க கத்தவும் ஆரம்பிச்சிட்டீங்க, அது உங்களுக்கு தெரியுது இல்லையா? நீங்க வீடியோ பார்க்கும் பொழுது தெரிஞ்சிருக்கும் நம்ம எப்படி வந்து ரொம்ப மோசமா பிஹேவ் பண்ணியிருக்கோம்னு சொல்லிட்டு. ஆனா உங்க வீடியோவோட முதல் பக்கத்திலேயே அதை தான் வந்து ஹைலைட் பண்ணி எடிட் பண்ணி போட்டிருக்கீங்க. அதாவது நீங்க கோவப்படுற விஷயத்த. அது எதுக்குங்க? ஏழ்மையில இருக்கிறவங்க எங்கேயாவது ஒரு பொருள் கொடுக்குறாங்கன்னா அடிச்சு பிடிச்சி வாங்க தான் செய்வாங்க, அதை நம்ம எதிர்பார்த்து தான் போயிருக்கணும். அது மட்டும் இல்லாம கார்லயே உட்காந்துட்டு காரை விட்டே இறங்காம ரொம்ப சொகுசா உட்கார்ந்த இடத்துல இருந்தே நீங்க கொடுத்துருக்கீங்க. அப்போ வர ஆட்கள் வந்து அந்த சின்ன ஒரு இடத்துலதான், அதாவது உங்க விண்டோ வழியா தான் கை நீட்டி வாங்கி ஆகணும். அப்படின்றப்போ கண்டிப்பா சலசலப்பு ஏற்பட தான் செய்யும். அதுக்கு போய் அசிங்கமா இல்லையா இப்படி பண்றீங்களே அப்படின்றதுலாம் வந்து தப்பான வார்த்தைகள். இதெல்லாம் ஒரு கோவத்துல பேசிட்டீங்கன்னு சொன்னாலும் எடிட் பண்ணும் பொழுதாவது இது வந்து தவறான வார்த்தைகள், இதை நம்ம போடக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயமாவது உங்களுக்கு தோணி இருக்கணும் இல்லையா? சர்ச்சை வந்தா வரட்டுமே அப்படிங்கிற மாதிரி தானே நீங்க இந்த வீடியோவை போஸ்ட் பண்ணியிருக்கீங்க. சர்ச்சைன்னு ஒண்ணு வந்தா அந்த வீடியோவை உங்க சேனல்ல வந்து நிறைய பேர் பார்க்க போறாங்க, இதனால உங்களுக்கு அதிகமான காசு கிடைக்க போகுது. இந்த ஏழை எளிய மக்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நீங்க ஒரு முப்பதாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் செலவு பண்ணியிருந்தீங்கன்னா கூட இப்போ உங்க யூடியூப்ல லட்சக்கணக்கான வியூஸ் போறதுக்கு உங்களுக்கு ஏகப்பட்ட பணம் வரதானே போகுது. அந்த போட்ட காசை நீங்க எடுத்துட்டீங்க தானே, அந்த கணக்குல தானே நீங்க இது பண்ண மாதிரி தெரியுது. இல்லைன்னா தான தர்மம் பண்ணதை வந்து எதுக்கு வந்து வீடியோவா எடுத்து போட்டு காட்டணும், அதுவும் இவ்வளோ அக்ரெசிவா நடந்த ஒரு விஷயத்த. இது என்னோட ஆதங்கம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சு பார்த்ததுல வந்து யாருமே வந்து irfan அவர்களுக்கு சப்போர்ட் பண்ண மாதிரி தெரியல, எல்லாருமே திட்டி தான் போட்டிருந்தாங்க. முக்கியமா vj parvathi அவர்கள் பார்த்தீங்கன்னா கொந்தளிச்சு போட்டிருந்தாங்க.
இவர் பெரிய ஜமீன் பரம்பரை, இவர் வந்து காருக்குள்ள உட்காந்துட்டே தான் ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்வாரு. ஒய்ஃபை அவ்வளோ பத்திரமா வச்சுக்கணும்னா ஏங்க அவங்கள காருக்குள்ள வச்சு கூட்டிட்டு வரீங்க, வீட்டுக்குள்ளேயே பத்திரமா வச்சுக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ரத்தன் டாட்டா மாதிரியான ஆட்கள் கிட்ட இருந்து நீங்கெல்லாம் படிச்சுக்கோங்க, அவங்கெல்லாம் பரம்பரை பணக்காரங்க, பாருங்க ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்யறத வெளியில தெரியாம செய்வாங்க, நீங்க பாருங்க இந்த புது பணக்காரங்கெல்லாம் இப்படிதான் அப்படின்ற மாதிரி விஜய் பார்வதி அவர்கள் ஷேம் ஆன் irfan வியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ பதிவிட்டிருக்காங்க. அந்த வீடியோவும் பாத்தீங்கன்னா இப்போ வைரலா பரவி வந்துகிட்டு தான் இருக்கு. இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த irfan என்ன பண்ணாருன்னா கீழே ஒரு கமெண்ட்டும் போட்டிருந்தாரு, thanks to everyone, Eid Mubarak சொல்லிட்டு. நான் ரொம்ப ஸ்ட்ரெஸ்டா இருந்ததுனாலதான் வந்துட்டு அந்த மாதிரி ரூடா பேசியிருக்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுது. அதாவது அவங்க ஒய்ஃப் மேல அவங்க நிறைய பேர் வந்து கைப்பிடிச்சி இழுத்ததுலாம் வந்துட்டு அவருக்கு வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு, அதனாலதான் நான் இந்த மாதிரி பேசிட்டேன். நான் பேசுற விதம் வேணா வந்துட்டு ரொம்ப ஹர்ட்ஃபுல்லா இருந்திருக்கலாம், என்னோட டோன் வந்து கொஞ்சம் தப்பா இருந்திருக்கு, அதுக்காக வந்து நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு அப்பாலஜிஸும் போட்டிருக்காரு. ஆனாலும் இந்த விஷயம் எப்போ நியூஸ்ல வந்துச்சோ இது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி ஆயிடுச்சு. ஆளாளுக்கு எடுத்து வீடியோ பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. தெரியாதவங்களுக்கு கூட இந்த விஷயம் தெரிஞ்சு போயிடுச்சு. இதனால irfanக்கு மட்டும் இல்ல, irfan அவர்களின் ஒய்ஃபுக்கும் தான் பாதிப்பு ஏற்படுது. ஏன்னா அவங்களையும் சேர்த்து தான் நெட்டிசன்கள் திட்டிட்டு வராங்க. ஸோ ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கும் பொழுது, அதுவும் இவ்வளோ ஃபேமஸான பர்சனாக இருக்கும் பொழுது, தான் ஒரு வீடியோ வெளியிடும் பொழுது சமூக பொறுப்போட நம்ம என்ன மாதிரியான பேச்சுக்களை பேசுகிறோம் அதில் அப்படிங்கிறத வந்து அக்கறையோட இருந்து அதை பார்த்து தான் வீடியோ வெளியிடணும். ஏனோ தானோன்னு ஒரு வீடியோவை போட்டால் இதுதான் நிலைமை. இந்த விஷயம் இவருக்கு மட்டும் இல்லாம இந்த மாதிரி வீடியோஸ் வெளியிட்டு இருக்க பல யூடியூபர்ஸ்க்கு ஒரு பெரிய பாடமா அமையும் தான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை பதிவிடுங்க. வேறொரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.